ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆறு பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை தமது சொந்த மண்ணிலிருந்து இடம்பெயர்ந்தார்கள். மயிலிட்டி, பலாலி இந்த பகுதி மக்களுடைய மிக தரமான நிலங்கள்.
முப்பத்தைந்து ஆண்டுகளை கடந்து நிற்கிறோம்.
மக்களுக்கு ஒரு நல்லெண்ணத்தை வெளிப்படுத்துங்கள். பல இடங்களில் இராணுவம் தோட்டம் செய்கிறார்கள். ஜனாதிபதி அந்த இடத்தை திரும்பி கூட பார்க்கவில்லை. இது செய்து விரைவாக அந்த மக்களை குடியேற்றலாம். நீங்கள் மீள்குடியேற்ற விடயம் காலதாமதம் ஆவதற்கான காரணம் என்ன என்பதை அமைச்சர் அறிவிப்பாரா?
வலிவடக்கில் இருந்து நாங்கள் இடம்பெயர்ந்தது, எங்கள் அமைதியான இனிய வாழ்வு தொலைந்து போனது. வலிவடக்கில் இருந்து நாங்கள் இடம்பெயர்ந்தது, எங்கள் அமைதியான இனிய வாழ்வு தொலைந்து போனது. முப்பத்தைந்து ஆண்டுகளை கடந்து நிற்கிறோம். எமது நிலம் எப்போது மீளப் போகுது? எமது நிலம் எப்போது மீளப் போகுது? வலிவடக்கின் சிறப்புகள் தான் எத்தனையோ.
සිවඥානම් ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, பாதுகாப்பு அமைச்சரும் ஜனாதிபதியும் ஜனாதிபதியுமான மாண்புமிகு அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை இன்றைய தினம் கேட்பதற்காக யாழ்ப்பாண மாவட்டம் வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவின் கீழ் வரும் பதிமூன்று கிராம அலுவலர் பிரிவுகளில் பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்த மக்கள் பலாலி இராணுவ முகாம் இராணுவத்தினரின் வருகை மற்றும் எறிகணை தாக்குதல்கள் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆறு பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை தமது சொந்த மண்ணிலிருந்து இடம்பெயர்ந்தார்கள். இந்த இடப்பெயர்வு நிகழ்ந்து முப்பத்தைந்து வருடங்கள் கடந்தும் நாட்டில் போர் முடிவடைந்து பதினைந்து வருடங்கள் நிரம்பிய பின்னரும் இன்று வரை மீள்குடியேற்றப்படாத நிலையில் உள்ள அந்த மக்கள் இந்த நாட்டுக்குள்ளேயே இடைத்தங்கல் முகாம்களிலும் உறவினர் நண்பர்களின் வீடுகளிலும் சொல்லனா துன்பங்களுக்கு மத்தியில் ஏதிலிகளாக வாழ்ந்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கருக்கும் அதிகமான விஸ்தீரணமுடைய காணிகளை கொண்ட மயிலிட்டி, பலாலி, vasavilan, Kadduvan, kurumpasiddy, குப்புளான், தையிட்டி, ஊரணி, தோலகட்டி உள்ளிட்ட பல பேரூர்களைச் சேர்ந்த மக்கள் தமது சொந்த காணிகளில் குடியேறும் உரிமை பறிக்கப்பட்டவர்களாகவே இன்றும் வாழ்கிறார்கள். ஆட்சி மாற்றங்கள், அரசு மாற்றங்களின் பின்னும் அவர்களது மீள்குடியேற்றம் சாத்தியப்படுத்தப்படாமை பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்தினரதும் அவர்களது பிள்ளைகளினதும் அடுத்த தலைமுறையினதும் எதிர்காலத்தையே கேள்விக்குட்படுத்தி இருக்கிறது. அண்மையில் ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வருகை தந்த பொழுது கூட மயிலிட்டி பகுதி மக்கள் தங்களுடைய சொந்த இடங்களுக்கு போவதற்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். ஜனாதிபதி அந்த இடத்தை திரும்பி கூட பார்க்கவில்லை. இதுவரை இந்த அரசாங்கம் பதவியேற்று ஓராண்டுகள் நிறைவடைகிறது. இன்னும் அந்த மக்கள் மீள்குடியேற்றுவதற்கான குடியேறுவதற்கான எந்த சாத்தியக்கூறுகளும் தென்படவில்லை. இந்த வகையில் என்னுடைய முதலாவது கேள்வி, யாழ்ப்பாண மாவட்டம் வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவின் கீழ் பதிமூன்று கிராம அலுவலர் பிரிவுகளில் இருந்தும் கடந்த முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னர் இடம்பெயர்ந்து இன்று வரை சொந்த மண்ணில் மீள்குடியேற முடியாது இந்த நாட்டுக்குள்ளேயே ஏதிலிகளாக வாழ்ந்து வரும் குடும்பங்கள் எத்தனை என்பதை அமைச்சர் அறிவாரா? இரண்டாவது, உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போர்வையில் இந்த மக்களுக்கு சொந்தமான எத்தனை ஏக்கர் காணிகள் இன்றளவும் இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்டுள்ளன என்பதையும் குறித்த காணிகள் ஏன் இதுவரை விடுவிக்கப்படவில்லை என்பதையும் அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா? மூன்றாவது, இந்த நாட்டில் போர் முடிவுற்று பதினைந்து ஆண்டுகளின் பின்னரும் வலிகாமம் வடக்கு பிரதேச மக்களின் மீள்குடியேற்றம் வலிந்து தவிர்க்கப்பட்டு வருவது ஏன் என்பதையும் இதனால் சொந்த மண்ணில் குடியேறி யாழ் வாழ முடியாதவர்களாக அந்த மக்கள் படும் அவலங்களை எத்தகையவை என்பதையும் அமைச்சரால் இச்சபைக்கு அறிவிக்க முடியுமா? நான்காவது, புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருட காலத்தை அண்மித்துள்ள நிலையில் வலிகாமம் வடக்கு மக்களின் மீள்குடியேற்றம் சார்ந்து இதுவரை மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா? ஐந்தாவது, இவ்விடயமாக தாங்கள் தங்கள் அமைச்சினால் ஏதேனும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பின் வலிகாமம் வடக்கு மக்களின் மீள்குடியேற்றம் எப்போது சாத்தியமாகும் என்பதை இச்சபையில் பகிரங்கமாக தெரிவிக்க முடியுமா? இறுதி ஆறாவது கேள்வி, அத்தகைய நடவடிக்கைகள் எவையேனும் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை எனின் மேற்குறித்த மீள்குடியேற்ற விடயம் காலதாமதம் ஆவதற்கான காரணம் என்ன என்பதை அமைச்சர் அறிவிப்பாரா?
Speaker, the answers for the answers for uh, the question number one.
ගරු අමාත්‍යතුමා.
In two thousand ten, within the Devel- uh, Divisional Secretariat Division of Valikamam North in Jaffna District, Jaffna District, a total of forty-two thousand six hundred ninety-nine individuals belonging to uh, twelve thousand three hundred seventy-six families were registered as displaced person who have uh, who had not yet been resettled. Out of these, thirty-eight thousand six hundred ninety-three individuals, individuals from ten thousand nine hundred eighty-one families were subsequently resettled in the same division. However, uh, four thousand six individuals from thousand three hundred ninety-five families still remains to be resettled in the Valikamam North Divisional uh, Secretariat Division. For the answer for the question number two, in the post-conflict period, uh, starting from two thousand nine, twenty-three thousand eight hundred fifty acres of land were under the control of Tri-Forces. This land has been uh, gradually released, uh, but uh, today, uh, up to today, two thousand five hundred eighty-three uh, acres are still remain to be released. Uh, out of this, uh, two thousand twenty-five acres are yet to be released in Valikamam North alone.
The answer for question number three, it is the policy of the government to resettle all displaced uh, persons on their original lands. Since assuming, um, assuming the office, the government has released fifty-seven uh, acres of the land uh, to the rightful owners. The remaining uh, lands will be released uh, following uh, consultation with the relevant government authorities such as Department of the Department, including the Ministry of Defense. The answer uh, for the question number four, the Palais Road has been opened for the public, facilitating the uh, easier transportation for the people and restoring their uh, trust in the process. Additionally, the steps have been taken to uh, redevelop the Myliddy Fishing Harbour, which had historically contributed to the uh, national economy. This uh, redevelopment is expected to uh, create significant employment opportunities for the people in the North region, northern region. Furthermore, to support the resettled people in Jaffna district, a budget allocation from the very first budget of the N P P government, budget allocation of uh, thousand two hundred fifty-nine million has been allocated, has been made this year through the budget uh, project, uh, through the Ministry of Urban Development, Construction and Housing. So the development uh, projects are currently being implemented under this funding, which also include the housing schemes and infrastructure facilities, including drinking water, domestic electricity, connections and uh, internal roads for those who were displaced by the war uh, they have and have since been uh, resettled. For the answer question number five and six, the resettlement program is directly uh, linked uh, to the release of land by the relevant authorities. So accordingly, uh, land is being released in a phased manner on security clearance, administrative requirement, and the available, availability of the essential infrastructure facilities. So this program is processing in line uh, with the release of uh, land by the respective uh, agencies. However, as the program is fully dependent uh, on the timing of land release, it is not possible to, uh, at this stage, to specify an exact date for the completion of the re-, uh, resettlement process. So I will submit uh, the details of the land released in Jaffna district alone. Uh, we started this process in April. By uh, August, within five months, so we have already released fifty-seven acres.
ගරු මන්ත්‍රීතුමා, ගරු ශ්‍රීධරන්.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ அமைச்சர் அவர்களே, நீங்கள் தந்த விடைகளுக்கு நன்றி. மிக முக்கியமாக உள்நாட்டுக்குள்ள இடம்பெயர்ந்து முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக உறவினர் வீடுகளிலும் நண்பர் வீடுகளிலும் முகாம்களிலும் இந்த மக்கள் வாழ்கிறார்கள். அதனை விட யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகள் கடந்திருக்கிறது. இந்த அரசாங்கம் பதவியேற்று ஓராண்டு முடிந்திருக்கிறது. இன்னும் அந்த மக்கள் சொந்த இடங்களுக்கு போக முடியவில்லை. யோசித்து பாருங்கள், மயிலிட்டி, பலாலி இந்த பகுதி மக்களுடைய மிக தரமான நிலங்கள், பயிர் செய்கை நிலங்கள், குடியிருப்பு நிலங்கள், அந்த மக்கள் தொடர்ந்தும் அகதிகளாக சொந்த நாட்டுக்குள்ளே இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கான மீள்குடியேற்றம் தொடர்பிலே உங்களுடைய இந்த கால தாமதத்துக்கான ஒரு நிலையை நீங்கள் உடனடியாக மாற்றுங்கள். தயவு செய்து விரைவாக அந்த மக்களை குடியேற்றலாம். நீங்கள் பாதை திறந்திருப்பதாக சொல்கிறீர்கள். அந்த பாதையிலே எந்த இடத்திலும் யாரும் இறங்க முடியாது, ஒரு போன்ல படம் எடுக்க முடியாது, அது பாதை பயன்படுத்த முடியாதவாறு அல்லது பாதையை எந்த நேரமும் போக முடியாதவாறு இருக்கிறது. சரி, அது பரவாயில்லை. ஆனால் அந்த மக்களுடைய சொந்த நிலங்களில் குடியேறுவதற்கு பல இடங்களில் இராணுவம் தோட்டம் செய்கிறார்கள். இன்று பெருமையாக கிடக்கிறது. பல ஆலயங்கள், அங்கே இருக்கின்ற ஆலயங்கள் கூட, மாதா ஆலயம், அம்மன் ஆலயம், பைரவர் ஆலயம் உட்பட பல ஆலயங்கள் இதுவரை விடுவிக்கப்படாமல் இருக்கிறது. ஆகவே அந்த இடங்கள் சும்மா இருக்கின்றன, இராணுவத்தினரும் அந்த இடங்களில் இல்லை. நீங்கள் அந்த இடங்களையாவது தயவு செய்து விடுவீங்கள். அந்த மக்களுக்கு ஒரு நல்லெண்ணத்தை வெளிப்படுத்துங்கள். யாழ்ப்பாண மாவட்டத்திலே உங்களுக்கு மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை தந்தது மக்கள் உங்களோடு இருப்பதாக நீங்கள் சொல்லிக் கொள்கிறீர்கள். ஏன் இந்த இடங்களை இந்த ஓராண்டு ஆகியும் அந்த வலிகாமம் வடக்கிலே அந்த மக்களுடைய இடங்களில் குடியேற நீங்கள் இன்னும் அனுமதிக்க முடியாமல் அதனை தடுத்து வருவதற்கான காரணம் என்ன? தயவு செய்து சொல்லுங்கள்.
Honorable, Honorable Minister.
Honorable Speaker, as I said in my uh, answer, so we are not uh, keeping silent in this uh, issue. So we have already started uh, the resettlement uh, program, and also sizable amount of money has been allocated through the very first budget. But as we know that uh, uh, only four thousand individuals uh, four, out of thirty-eight thousand six hundred ninety-three individuals, now remains only nearly four thousand uh, individuals. But we know that it is very severe problem. So uh, gradually we will resettle all, uh, all these people in their original lands. And also about the releasing the um, lands, uh, out of twenty-three thousand eight hundred fifty uh, acres, now it remains two thousand twenty-five uh, acres to be yet to be released. So, but as I said, from last uh, in the, uh, from April in this year, within five years we have uh, released some certain amount of uh, land, but we know that this amount is not enough. Uh, our task is to release almost all uh, Uh, land to the original owners. So, so we are in, in the process of uh, releasing them. There is no barrier. There is no uh, any other issues. Only the thing is it will take little time. Um, we have to uh, take the security concern and also some administrative processes uh, going on. So we are in the process of releasing them.